மகள் லிங்கம்மாள் தனக்கு பின் தன்னுடைய தமிழகத்தினுடைய மேடைகளில் தன்னுடைய வாரிசாக கொடுத்த ஒரு அன்பு மகள்னா நம்முடைய mangayarkarasi அம்மா. தாய் 8 அடி பாய்ஞ்சதுன்னா இது 16 அடி பாயும்பாங்க. ஆனால் இது 160 அடி பாயிருது. அப்படிப்பட்ட புள்ள அவங்க ரத்தின சுருக்கமாகவே.
ஹலோ ஹலோ ஹலோ. ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, ஆயிரம் கண்கள் உடையவளே, ஆலயத்தின் தலைமகளே, கடைக்கண்ணாலே பார்த்திடுவாய், காலமெல்லாம் காத்திடுவாய், கடைக்கண்ணாலே பார்த்திடுவாய், காலமெல்லாம் காத்திடுவாய். தாயே கருமாரி, எங்கள் தாயே கருமாரி, தேவி கருமாரி, துணை நீயே மகமாயி, துணை நீயே மகமாயி, துணை நீயே மகமாயி. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அருமையான தலைப்பு, நல்ல கருத்துக்களையும் சிந்தனையும் தருவது கண்ணதாசன் காலத்தில் வாழ்ந்து முடிந்த கவிஞர்கள் தரும் பழைய பாடல்களே என்று பார்ப்பதற்கு பொன்வண்டாய், பழகுவதற்கு கற்கண்டாய், எண்ணணிக்கு பூச்செண்டாய், எதிரணிக்கு அணுகுண்டாய் இருக்கக்கூடிய நடுவர் அவர்களே, எண்ணணியில் தோட்டத்து பூக்களையும் தேவைப்பட்டால் தோட்டாக்களாக்கும் எண்ணணி ஏவுகணைகளே, நடுவர் அவர்களே, நாங்க 3 வாரம் அணி, அந்த 3 சனி, ஒண்ணு ஜென்ம சனி, இன்னொன்னு மங்கு சனி, இன்னொன்னு பொங்கு சனி. ஆனா இவ்வளவு நேரம் எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க, ஏன் இருக்கிறாங்க?
ஏன்?
நீங்க பேசுறத கேட்கறதுக்கா? நோ. எங்க கிருத்திகா வந்து பேசினாலே அதை கேட்கறதுக்கா? நாம mangayarkarasi எப்போ வருவா, பழைய பாட்டு பாடுவா, அதை கேட்டு ரசிக்கணும்னு காத்துட்டு இருக்காங்க. நல்லா கைத்தடி ரசிகர் மக்களே. 5 5 10 குகை ரசிகர்கள்னாலே கெத்து. அதை விட்டுக்கிட்டு புது பாட்டை யாருமே கேப்பா, யாருமே கேப்பா? நல்லா மேக்கப்பை பாருங்க, கூந்தலுக்கு டாபர் ராம்ல ஹேர் ஆயில், உதட்டுக்கு லிப்ஸ்டிக் டூரு annalakshmi போடுவான், டூரு அவளே தும்பா அம் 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 அம். இனி ஐப்ரோ பென்சில் டிரி. இனி அடுத்த பாருங்க anjali ஐ லைனர் ஐ லைனர். கண்ணுக்குள்ள விரல விட்டு ஆற்றிய குடும்பத்தை என்ன ஆட்டு ஆட்டுவேன்? அதுக்கு நாங்க கொடுத்தமே பாட்டு, உடல் அழகை ஊரு மெத்த காட்டக்கூடாது, சேலை உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது, உடல் அழகை ஊரு மெத்த காட்டக்கூடாது, சேலை உடுப்புகளை உடுப்பு தெரிய மாட்டக்கூடாது, உதட்டு மேல சிவப்பு சாயம் பூசக்கூடாது, ஏ உழவனுக்கு ஏற்ற பண்பை மாற்றக்கூடாது, அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ் நாட்டுல இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. நல்ல கை தடுக்கிற ரசிகர் மக்களை, இது பாட்டு.
சாபாஷ் சாபாஷ்.
இப்படித்தான் இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது. அக்கடாணி நாங்க ஓட போட்டா, துக்கடா நீங்க எடை போட்டா தடா, மூக்கு பொடிக்கு தடா. ஒரு நாளைக்கு உங்களை தடா போடணும். நீ பாட்டு அடி கொடுத்த நீ பாட்டு நாங்க எவ்வளவு அருமையா கொடுத்தோம். காதலா நட்பா நம்ம சமுதாயத்துல நடுவர் அவர்களே, ஒரு கவிஞனின் பேனாவுனை குனியும் போது இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய மக்களின் தலை நிமிரணும். அதுக்கு பாட்டு கொடுத்தா பழைய கவிஞர் கை தடுக்க ரசிக பெருமக்களே. போகாத பாதையிலே போகக்கூடாது, தினம் புத்தி கட்டு அங்கும் இங்கும் சுத்தக்கூடாது. போகாத பாதையிலே போகக்கூடாது, தினம் புத்தி கட்டு அங்கும் இங்கும் சுத்தக்கூடாது. மானாகவே மானாகவே மனுஷன் வாழக்கூடாது, மற்றவங்க பொருள் மேல ஆசை வைக்க கூடாது. பாட்டுக்காரவே நம்ம மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா, காட்டு மல்லி பூத்திருக்க காவக்கார பாத்திருக்க, ஆட்டம் போட்டு மயில காண தோட்டமே பாக்குதடா. பாட்டுக்காரவே நம்ம மாட்டை கொஞ்சம் பாத்துக்கடா.
ஆஹா,
ஏதாவது ஒரு ஆபாசம் இருக்கா? கை தடுக்க ரசிக்க விரும்புகிறேன்.
மாட்டுக்காகவா சொன்னான் அவன்? மாட்டுக்கு சொல்றது மாதிரி மனுஷனுக்கு பாடம் நடத்தினான்.
பாடம் நடத்துறானே, நீ பாடமா நடத்தின பாடம் பெரிய பாடம் நடத்திட்டா பாடம். ஒரு பாட்டு நல்லா இருக்காயா? ஒரு பாட்டு நடுவு திம்சு கட்ட, ஏ திம்சு கட்ட, எதுக்கு என்ன பார்த்துட்டு இருக்க? ஒரே கட்ட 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 கட்ட, நாட்டு கட்ட, செம்ம கட்ட, நாட்டு கட்ட, பெண்களை வர்ணிக்கிற பாத்தீங்களா? ஆனா நாங்க கொடுத்தமே பாட்டு. நடுவர் அவர்களே, என்னெல்லாம் என் வீட்டுக்காரர் குட்டிமான் தான் கூப்பிடுவார்.
ஆஹா,
குட்டிமா, கண்ணுக்குட்டி, செல்லக்குட்டி, நாய்க்குட்டி, இப்பெல்லாம் பன்னி குட்டிங்கிறார். வாழ்க்கையில
அவர் ஒரு ஞானி, அவர் ஞானஸ்தன்.
அவர் ரொம்ப ஞானிதான், உண்மைதாங்க, ரொம்ப ஞானி ஆயிட்டார். அதை வர்ணிக்கணும். இப்ப மனைவிக்கு பேர் வள்ளியம்மான்னு வைங்களா, ஏன் வள்ளியம்மா அப்படி கூப்பிடக்கூடாது, வள்ளு வள்ளுக்குட்டி அப்படியே சுருக்கிடணும்.
ஏன்?
இப்ப மனைவிக்கு பேர் சந்திரமதின்னு வைங்களா, ஏன் சந்திரமதி அப்படி லாங்கா போக கூடாது, சந்து சந்து குட்டி. இப்ப ஏன் பேர் mangayarkarasi மாமா?
ஆமா, எப்படி?
ஏன் வீட்டுக்காரர் என்ன எப்படி தெரியுமா கூப்பிடுவாரு? மங்கி.
கரெக்ட். அந்த ஆளு தான் ஞானின்னு சொன்னானே.
அவன் ஞானி. அதுக்கு நாங்க பாட்டு கொடுத்தோம்.
ஆனா எங்க ஊர்ல ஒரு பொம்பளை பிள்ளை பேரு பஞ்சவர்ணம். அந்த வீட்டுக்காரன் சுருக்கி சுருக்கி கூப்பிட்டான். இது வரைக்கும் ரேஷன் கார்டே கிடைக்கலையா. அந்த வீடு விளங்கவே இல்லை.
ஏன்?
இவன் சுருக்கி கூப்பிட்டான், பஞ்சம் பஞ்சம் பஞ்சம்னா 10 வருஷமா பஞ்சம்னா ஆதாரே கிடைக்கலன்னா.
அது இப்போ உள்ள பாட்டை கேட்டு அன்னைக்கு நாங்க பாட்டு கொடுத்தோம். எப்படி தெரியுமா? மானல்லவோ கண்கள் தந்தது, மயில் அல்லவோ சாயம் தந்தது, தேன் அல்லவோ இனிப்பை தந்தது, சிலை அல்லவோ அழகை தந்தது, தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பூக்களெல்லாம் சிரிப்பை தந்தது, பொன் அல்லவோ குணத்தை தந்தது, மானல்லவோ கண்கள் தந்தது, ஆகா மயில் அல்லவோ சாயல் தந்தது, தேன் அல்லவோ இனிப்பை தந்தது, சிலை அல்லவோ அழகை தந்தது. கைதட்டுகிற சிவர்களே, இது பாட்டு எவ்வளவு அருமையா. ஒரு ஆபாசம், ஒரு ஆபாசம் இருந்துச்சா நீ பாடுனிய பாட்டு?
எவ்வளவு அருமையான பாடல்.
ஒரு பாட்டு நல்ல பாட்டு நீ பாடுனியாப்ல? அவ்வளவு ஒரு பாட்டு. எழுதுறவங்களே, சரக்கு வச்சிருக்கேன், எனக்கு வச்சிருக்கேன், வறுத்த கோழி குழம்பு போட்டு வறுத்து வச்சிருக்கேன், கோழி நல்லா இருந்தா கோழியை வெட்டு, குமரி நல்லா இருந்தா குமரியை வெட்டு. யாரை வெட்டணும் வந்து annalakshmi? யாரை வெட்டணும் பிள்ளை? பாட்டா நாங்க கொடுத்தவே. தொட்டு வீட தொட்டு வீட தொடரும், கை பட்டு வீட பட்டு வீட மலரும், பக்கம் வர பக்கம் வர மயங்கும், கை வெக்கம் வந்து வெக்கம் வந்து குலுங்கும், தொட்டு வீட தொட்டு வீட தொடரும், கை பட்டு வீட பட்டு வீட மலரும். எவ்வளவு அருமையா கொடுத்தா கை தட்டுகிற சிவன். இன்னைக்கு சமுதாயத்துல ஒட்டுமொத்த சமுதாயம் கெட்டு போறதுக்கு காரணமே உங்க பாட்டு தானே. பாட்டு குடிகார பாட்டு, ஊத்திக்கின்னு கடிச்சிக்கவா, கடிச்சுக்கின்னு போத்திக்கவா, போத்திக்கின்னு படுத்துக்கவா, படுத்துக்கின்னு போத்திக்கவா, காத்தடிக்குது காத்தடிக்குது, காசு மட்டும் காத்தடிக்குது, எங்க படுத்தோம் காத்தடிக்குது, ஏழா ஜனா மூக்கடிக்குது. யாரு பக்கம் பாக்குறீ? ஏடி ஏடி என்னடி உள்ளூர்ல ஓடுதான் தண்ணி, பாத்ரூம்ல குளிக்குதான் பண்ணி.
இல்லை, இறந்து போன லிங்கம்மாளுடைய ஆவி இந்த உடம்புல பூத்துருக்கு. இப்ப அதுதான் எனக்கு யோசனையா இருக்கு.
என்ன பாட்டை கொடுத்தீங்க? நாங்க கொடுத்தவே பாதி கண்களை மூடி திறந்து பார்ப்பதில் இன்பம், பாதி தூக்கத்தில் கூந்தலை தடவி ரசிப்பதில் இன்பம், பாதி பாதியாய் இருவரும் மாறி பழகும் விந்தையே பள்ளியில் இன்பம், காலை ஒன்றுதான் துன்பம் இனிமே மாலை என்றுதான் இன்பம், காலை என்பதே துன்பம் இனிமே மாலை ஒன்றுதான் இன்பம், இரவுக்கும் பகலுக்கும் இனி என்ன வேலை, இதயத்தில் விழுந்தது திருமண மாலை, உறவுக்கும் உரிமைக்கும் பிறந்தது நேரம், உலகம் நமக்கினி ஆனந்த கோலம், என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இருவர் என்பது இல்லை, இனி நாம் ஒருவர் என்பதே உண்மை. இது பாட்டு.
இது மாதிரி பாடல்லாம் ராத்திரி 12 மணிக்கு மேலே சிடியில் போட்டு கேட்டால் நம்ம ஆளுங்க அப்படி கேட்டுக்கிட்டே தூங்கிடுவாங்க.
ஆமா,
உங்க பாட்டை ராத்திரி 12 மணிக்கு மேலே கேட்டால் அதுக்கப்புறம் தான் பைக் எடுத்துட்டு வெளியில கிளம்புறான் நம்ம.
என்னடி பாட்டு கொடுத்த? பொதுச்சேவையா? பொதுச்சேவை.
ஆனா இந்த மாரியம்மனுடைய சன்னிதானத்தில் இருக்கிறோமே, இந்த மாரியம்மன் தான் ஆதி பராசக்தி.
சொல்லுங்க மாமா. ஆமா மாமா,
அந்த பராசக்தியினுடைய குழந்தைகள் தான் சிவனும் பிரம்மனும் விஷ்ணுவும்.
உண்மைதான்.
எல்லாத்துக்கும் மேல அந்த சக்தி.
ஆமா,
இந்த ஆன்மீகத்தை தெய்வ நமசிவாய அப்படிங்கிற சொல்லக்கூடிய மந்திரத்துக்கு என்ன சக்தி இருக்குதுன்னு ஒரு ஆன்மீக படத்துல கம்பீரமா ஒரு இறந்து போன உயிரையும் மீட்டு தரக்கூடிய மந்திரம் என்றால் ஓம் நமசிவாய என்கின்ற மந்திரத்துக்கு தான் அப்படின்னு அந்த தெய்வ பக்தியினுடைய ரகசியங்களை அந்த காலத்துல கொடுத்தாங்களம்மா.
கொடுத்துருப்பாங்க. நமச்சிவாய். ஆமா ஆமா, கொடுத்தாங்க மாமா. நான் அந்த ஒரு கருத்தை சொல்லிக்கிட்டு அதை சொல்லட்டுமா? உண்மையில நான் வரேன். நீங்க சொன்னீங்க நம்ம சேலம் குகையில உள்ள ரசிகர்கள் தண்ணி அடிக்க மாட்டாங்க. சத்தியமா தண்ணி அடிக்க மாட்டாங்க. ஆனா எங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் 6 மணி ஆயாச்சுன்னா டாஸ்மார்க்ல போய் நின்றுக்கிட்டு Monitor, Napoleon, what 60, triplex, ஜானக்ஸா, rum, gin, wine, 5000 vodka, Napoleon, Hercules, teacher, Royal VSP, Bakadia, La Martin, Old Monk, 1848, MGM Daylight, Royal Accord, high voltage, Express, Power, ஒன்னு இல்ல, மார்பிஸ், Copper, Red Label, Under Piper, Antiquity, Old Monk Gold, Louis card, Scotch, butter Scotch, Bacardi, Bacardi Blue, Bacardi lemon, Bacardi orange, Bacardi apple, Signature, Spritz, Old செப்புன்னு ஒரு சரக்கு அடிக்காதுங்கண்ணே, மட்டமான சரக்குண்ணே.
ஆனா எனக்கு என்ன ஆச்சரியம்னா, டாஸ்மாக் கடையில சூப்பர்வைசருக்கே இவ்வளவு கம்பெனி இருக்குதுன்னு தெரியாது போல் இருக்க.
தண்ணியை போட்டுக்கிட்டு
நான் போகும்போது பையன் செக் பண்ணி பார்த்தா ஆமா,
செக் பண்ணுங்க மாமா. I am steady, I am always steady புடி அப்படிங்கிறான். உண்மையில சத்தியமா அன்னைக்கெல்லாம் கவியரசு கண்ணதாசன் தண்ணி அடித்தார். தள்ளாடும் போதையிலும் கவிபாடும் மேதை அவன். எல்லோரும் குடித்து விட்டு ஆடினார்கள் என்றால் கவியரசர் கண்ணதாசன் மட்டும்தான் பாடுனா தமிழை கரையேற்றினார். கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் கட்டி முடித்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. கட்டழகானதோ கற்பனை ராஜ்யம் கட்டி முடித்ததடா, அதில் கட்டில் அமைந்ததடா. சட்டங்கள் தர்மங்கள் ஏதும் இல்லை, ஒரு சக்கரம் சுற்றுதடா, அதில் நான் சக்கரவர்த்தியடா. ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 பல எண்ணத்தில் நீந்துகின்றேன். ஏன் ஒரு கிண்ணத்தை ஏந்துகின்றேன், ஏன் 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 ஆ ஆ ஆ ஆ ஏ வா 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 ஏ மா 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 ஏ யா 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 ஏ ரா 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 ஏ வா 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 ஏ மா.
தண்ணி அடிச்சாலும் தமிழை கரையேற்றினானே. அன்னைக்கும் நடுவர் அவர்களே ஒரு நவராத்திரின்னு ஒரு படத்துல தண்ணியை போட்டுக்கிட்டு பாட்டு எழுதியிருப்பாரு. ஒரு பாட்டில் எங்க கொடுங்க, பாட்டிலுங்க இப்படி தட்டி இப்படி மூடியை திறந்து ஊத்தணும். அதெல்லாம் நாங்கள் சொல்லி தர வேண்டியதா இருக்கு. ஆனாலும் அன்னைக்கு கொடுத்தா பாருங்க, சிவாஜி கணேசன் நடிகர் திலகம் பத்மஸ்ரீ சிவாஜி கணேசன் அப்படியே பாட்டில கையில வச்சுக்கிட்டு இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம் இதுதான் எங்கள் உலகம் எங்கள் உலகம், இரவினில் ஆட்டம் பகலினில் தூக்கம் இதுதான் எங்கள் உலகம் எங்கள் உலகம். எவ்வளவு தெம்பும் தைரியமா அந்த சமுதாயத்துக்கு பாட்டு கொடுத்தாம்னா ஒரு பாட்டு சொல்லி ஒரு பாட்டு annalakshmi மேட்டு நிலத்தை உழுதவனும் கட்டா மேனா மினிக்கே கட்டணவனும் கட்டானே. ஆனா நடுவர்களை பக்தியை சொன்னீர்கள். திருஞான
ஆனா நவராத்திரியில் செவாலியர் சிவாஜி கணேசன் அடாடா அந்த 9 வேஷத்தில் நடிச்சார் பாரு. உலகத்துல இனிமேல் ஒரு கொம்பாதி கொம்பை எவனாலையும் நடத்த முடியாது.
ஆமா உண்மைதானுங்க.
அவர் ஒரு வசனம் இடையில பேசுவார், பகல் பூரா பட்டினி கிடந்தாலும் இந்த ராத்திரி நேரத்துல அந்த ராஜா வேஷம் போட்டு வர்றதுலயே சுகம்தான், தனி சுகம்தான்.
ஆமா எப்படிப்பட்ட
ராதே ராதே
அப்படிதான் ராசா.
ராஜ கம்பீரே வந்தேனே வந்தேனே ஆமா வந்தேனே ஏ வந்தேனே. ஆஹா ராஜாதி ராஜமாக ராஜ கம்பீரமாக. ஒரு நாடக கலைஞர் எப்படி நடத்துவானோ அப்படி நடத்தினார் ஐயா.
கைதட்டுங்க ரசிக பெருமக்களை. இதுக்கு மேல இன்னைக்கு உள்ள பழைய புது பாட்டுல உண்டாமா அவனுக்கு? எவ்வளவு அருமையா நம்ம நடுவர் எவ்வளவு அருமையா கொடுத்துருக்காங்க. பக்தியை சொல்றோம் மாமா. நிறைய ஒரே ஒரு கருத்து, அதாவது என்ன பாட்டு படம்னா அது திருவருள் செல்வர்ங்கிற ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல 63 நாயன்மார்கள்ல தலைமை நாயன்மார் திருநாவுக்கரசர். அவர் ஒரு ஊருக்கு ஒரு வீட்டுக்கு விருந்து சாப்பிட போறாரு.
அப்பூதி அடிகளுடைய வீட்டு
அப்பூதி அடிகளார் என்பவர் வீட்டுக்கு, சிவத்தொண்டர் வீட்டுக்கு சாப்பிட போறாரு. சாப்பிட போற நேரத்துல குளிக்க போயிருக்காரு. எல்லா சாப்பாடு விருந்தெல்லாம் தயாராச்சு. அவருடைய பெரிய அப்பூதி அடிகளாரின் பெரிய பையன் பேரும் திருநாவுக்கரசர், முதல் பெரிய திருநாவுக்கரசர்னு பேரு. அந்த குழந்தை
அவர் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருள்களுக்கும் திருநாவுக்கரசு தான்.
திருநாவுக்கரசர். ஆமா
மேஜையா திருநாவுக்கரசு மேஜை, ஒரு சட்டி பானையா திருநாவுக்கரசு சட்டி, பையன்களுக்கு எல்லாம் திருநாவுக்கரசு.
ஆமா, எல்லாமே பேரு
நாலாவது புள்ள ரெட்டை பிரசவமா இருந்ததுன்னா 5A Thirunavukkarasu, 5B Thirunavukkarasu, எல்லாமே திருநாவுக்கரசு தான்.
Thirunavukkarasu. அவ்வளவு ஒரு பாசம் அந்த திருநாவுக்கரசருக்கு மேல. விருந்து சாப்பிடுவதற்காக வாழையிலை பறித்து விட்டு வா செல்வமே என்று தாய் சொல்ல அந்த குழந்தை ஓடி போய் வாழை தோட்டத்துக்கு போகுது. வாழை இலை பறிக்குகின்ற நேரத்திலே ஒரு கருணாகம் தீண்டி அந்த குழந்தை மாண்டு போச்சு. சரி, இனி எப்படினாலும் வந்தவர்களுக்கு விருந்து கொடுப்பதுதான் தமிழர்களின் மரபு. ஆதலால் எப்படியாவது நம்ம திருநாவுக்கரசருக்கு விருந்து கொடுத்தே ஆக வேண்டும் என்று சொல்லி இறந்த குழந்தையை ஒரு பாயிலே சுருட்டி கொண்டு ஒரு அறையில அடைச்சு வச்சுரா. திருநாவுக்கரசர் குளிச்சுட்டு வராரு. விருந்து எல்லாம் தடபுடலா நடக்குது, ஏற்பாடு ஆயாச்சு, தளவாழ எல்லாம் விரிக்கிறாங்க. அப்போதுதான் கேட்கிறார், அந்த குழந்தை எங்கே என்று கேட்ட உடனே விளையாட போயிருக்கான்னு முத சொல்லி பார்த்தா, ஆனா இல்ல, அந்த குழந்தையும் அழைத்து வாருங்கள், நம்ம எல்லோரும் சேர்ந்தே உணவருந்தோம் என்று சொன்ன உடனே, ஐயா உங்களுக்கு வாழை இலை பறிப்பதற்காக என் குழந்தை வாழைத்தோப்புக்கு போனா அங்கே கருணாகம் தீண்டி என் குழந்தை மாண்டு விட்டது ஐயான்னு உடனே, எங்கே அந்த குழந்தை என்று சொல்லி எடுத்துக்கொண்டு இந்த உலகை கட்டி காக்கக்கூடிய நம்முடைய அப்பன் மகாதேவன் தென்னாடுடைய சிவன் அந்த ஈசன் ஆலயத்துல கொண்டு கிடத்துறாரு. ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி கொடுத்தாய். ஊர் கொடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய். பஞ்சமற்ற தொண்டருக்கே வஞ்சனை செய்தாய், பஞ்சமற்ற தொண்டருக்கே வஞ்சனை செய்தாய், அவன் பிஞ்சு மகன் நெஞ்சினுக்கே நஞ்சு கொடுத்தாய். பெயருக்கு தகுந்தார் போல் மாறிவிடு, இந்த பிள்ளையை மறுபடியும் வாழ விடு, நெஞ்சம் மாறிவிடு, பிள்ளையை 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 வாழ விடு. சங்கம் அமர்ந்தொரு முத்தமிழ் பாடி சங்கரன் மீதினில் ஆணை, சங்க புலவர்கள் நாவினில் அடங்கிய செந்தமிழ் மீதினில் ஆணை, மாதொரு பாகன் சூடிய நாக பாம்பே உன் மேலாணை, தேவன் மீதில் ஆணை, என் திருநாவின் மேலாணை, மண் மேலாணை, விண் மேலாணை, என் மேலாணை, உன் மேலாணை.
எந்த பாம்பு கடித்து அந்த குழந்தை மாண்டதோ அதே பாம்பு வந்து அந்த குழந்தையின் உயிரை கொடுத்தது என்றால் உயிரை கொடுத்த பாடல்கள் பழைய பாடல்கள் கைதடுகிற செய்வர் மக்களே. உயிரை எடுக்கக்கூடிய பாடல்கள் உங்க பாட்டு ஏடி சிரிக்காதடி, சிரிக்காத, சிரிப்பு ஒரு கேடு. உயிரை எடுக்கக்கூடிய பாடல்கள் இன்றைய பாடல்களே என்று வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி அமர்கிறேன். அன்பு வணக்கம். ஜெய்.
இதுக்கு மேல இந்த அணியில பாடணுங்கிற மங்கையர்க்கரசியை பாராட்டி பசுமை யோகி சுவாமிகள் ஒரு 100 ரூபாய் அன்பளிப்பு தந்திருக்கிறார். பழைய பாட்டுக்கு பணம் வருது. இங்க காலண்டர் கிழிக்கிற சீட்டு கூட வராது. கடுமையான உழைப்பு. இங்க வந்து நான் ஒரு 15-18 நிமிஷம் தான் கொடுத்தேன். அண்ணங்க சொன்ன மனோகர் அண்ணன் சொன்னதுக்கு 2-3 நிமிஷம் அதிகமாகவே தான் கொடுத்தேன். ஆனால் திரும்பி கன்னியாகுமரிக்கு போகிறதுக்கு 12 மணி நேரம் பயணம், திரும்பி போகணும். ஏன்னா இப்போ கிளம்பி ஆகும். இவ்வளவு கஷ்டத்துக்கு இடையில அம்மா தன்னுடைய பெற்ற தாய் இந்த குகையில் எல்லாருக்கும் தெரிஞ்சவங்க. அம்மாவுடைய பேரை நாம் காப்பாற்றணுங்கிற சிந்தனையில் இவ்வளவு கடுமையாக உழைச்சிருக்கு இந்த பிள்ளை. என்னன்னா அது இன்னைக்கு வெறுமனே காதல் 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 காதல்னு அது இந்த பாடலுக்கு முன்னால இன்னைக்கு வரக்கூடிய பாடல்களெல்லாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நீ சொன்ன பாடல் இருக்க ஊத்திக்கணும் கடிச்சுக்கலாம், அது வந்து குடிகார பாட்டு கிடையாது. அதுல ஒரு ஏழையினுடைய பசி கொடுமையை சொல்றான். அதுல அந்த இடையில தேவாவுடைய பாடல் எதுவுமே ஆபாசத்துக்கு வேலை கிடையாது. என் தமிழ்நாட்டு பாடகர்கள்ல அட மேடையில் ஏறி நிற்கும் போது நெத்தியில விபூதி குங்குமத்தோடு நிற்கக்கூடிய ஒரே ஒரு பாடகர் தேனிசை தென்றல் தேவா தான். அவர்கிட்ட வந்து எதுவுமே ஆபாசம் இருக்காது. நான் முதல் முறையாக ஒரு பாடல் வந்தப்ப நான் தான் பட்டிமன்றத்தில் பாடினேன். நான் தான் மறுநாளே நான் பாடினேன். அந்த படம் அந்த ரிலீஸ் ஆனப்ப நான் பாடினதை பார்த்துட்டு நம்ம தம்பி திண்டுக்கல் லியோனி அவர் சில இடங்கள்ல பாடி பார்த்தார். அவர் உச்சஸ்தாயில வர முடியல, அவர் அதுக்கப்புறம் விட்டுட்டார். நான் சென்னை மாநகரிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே லலிதா ஜுவல்லரியில நெக்லஸ் வாங்கி தந்த, பகவான் கடையில கட்பீஸ் வாங்கி தந்த, கண்ணுல அளவெடுத்து ஜாக்கெட்டு தைச்சு தந்த தேவி தேட்டரில் காதல் கோட்டை படம் பார்த்தேன். அப்புறம் என்ன தாண்டா ஆச்சு? அவ என்ன தொட்டா நான் அவளை தொடல. அட முட்டா பயல, இந்த சான்ஸ் இந்த ஜென்மத்தில் எங்கடா கிடைக்கும் போது என்னதான் ஆச்சுங்கிறான். கண்ணு கண்ணு முட்டிக்கிச்சு, காதல் வந்து ஒட்டிக்கிச்சு. டாவு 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 டா டாவு லாட்டி டைடா டாவு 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 டா டாவு லாட்டி டைடா. விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி ஏ அக்கா மக வந்து நின்னா. இது ஒரு கலகலப்பான நகைச்சுவை பாடல். வேற ஒன்றும் ரொம்ப அதிகமாக அதில் ஆபாசமும் கிடையாது. என்ன நாட்டுப்புற தெம்மாங்கு பாடல் ஒரு பாட்டில் தான் ஒவ்வொரு ஆளும் மேலே போனாங்க. நிறைய பாடணும், ஒரு பாடல் தான். புஷ்பவனம் குப்புசாமி எப்ப மேலே வந்தார்? தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னேன், வாடாத வசந்த மல்லிகை ரோசாவே. தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாலி ஒண்ணு செய்ய சொன்னேன், தாலி இருக்கு வட்டத்தில் நான் தனியா இருப்பேன் திட்டம் போல. வாடாத நீ வாடாத வசந்த மல்லிகை ரோசாவே. இது அவர் மேல வந்தார். 500 படத்துக்கு மேல நடிச்சார். எங்க மனோகர் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப வேண்டியவர், திரைப்பட நடிகர் மறைந்த TKS Natarajan. 500 படத்துக்கு மேல நடிச்சவர். ஆனா எந்த ஒரு பாட்டுல தான் அவர் மேல வந்தார். முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே, நீ முன்னாலே போனா நான் பின்னாலே வாரே. ரெட்ட புள்ள மொட்டை புள்ள கருகமணி தங்க புள்ள நாக்கு செவந்த புள்ள கண்ணம்மா, இது நான் தாண்டி உன் புருஷன் சின்னம்மா. அடி கண்ணாடி முனியம்மா நீ கண்ணுல மை யாரு வச்ச. இந்த ஒரு பாடல்ல அவர் மேல போனார். டாப்ல போயிடுச்சு. எங்க ஆக்காட்டி ஆறுமுகமா, ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே. இன்னொரு பாடல், சோழ கொல்லையிலே என்ன சொக்க வச்சவளே, அந்த வாழ கொல்லையிலே என்ன வளைச்சு போட்டவளே, அப்படியே வளைச்சு போட்டவளே, வேணா பேசிக்கிட்டு. இந்த பாடல்ல அவர் மேல வந்தார். இப்ப நம்ம புள்ள செந்தில் ராஜலட்சுமி செந்தில் கணேஷ், நம்ம பட்டிமன்றத்தில் வளர்ந்த பிள்ளைகள் தான். ரெண்டு பேருமே நம்ம மேடையில வளர்ந்த பிள்ளைகள் தான். ஏ ஆசை மச்சான் சொல்லு புள்ள அப்படி மச்சான். இதுல கொஞ்சம் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமா புடிச்சுக்கிட்டாங்க. ஒரு பாட்டுல உலகத்தை ஆள்றாங்க. நாம 1000 பாட்டு வச்சுக்கிட்டு வீட்டையே ஆள்றோம்.
அதுக்கான நேரம் வரணும். அப்பதான் அது நல்லா இருக்கும். ரொம்ப அருமையா mangayarkarasi கடுமையா உழைச்சிருக்க. நம்ம உலகத்தினுடைய பல மேடைகள் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. குகை ரசிகர்கள் சார்பாக நான் வாழ்த்துறேன்.